அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அலங்கரித்துக்கொள்ளுதல் நன்மையானதே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹலாய் வசலம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள் அப்போது ஒரு மனிதர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும் தமது காலனி அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார் இதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுரை வஸ்லம் அவர்கள் அல்லாஹ் அழகானவன் அழகையே அவன் விரும்புகிறான் தற்பெருமை என்பது ஆரவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள் இந்த செய்தி அப்துல்லாஹிப் மசூத் நதியாக அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சுனீக முஸ்லிமில் ஒன்று நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தற்பெருமை உள்ளவர் சுருக்கத்தில் நுழைய மாட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதே வேளையில் ஒருவர் உயர்வான ஆடைகளை அணிகிறார் அப்படி அணிந்தால் அது தற்பெருமையிலே சேருமா இல்லை ஒருபோதும் சேராது உயர்வான விலை உயர்ந்த காலனிகளை அழகாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் வாங்கி அணிகிறார் இதுவும் தற்பெருமையில் சேராது என்று குறிப்பிட்ட அல்லாவுடைய தூதர் செல்லல்லா ஒலைவு செல்லும் அவர்கள் தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் மனிதர்கள் இயல்பாகவே அழகை வேணுபவர்களாக இருக்கிறார்கள் அழகான பொருட்கள் பக்கம் அவர்களுடைய மனம் தானாகவே சாய்ந்து விடுகின்ற ஒரு நிலையில் உள்ளவர்கள் அழகை விரும்பும் தன்மை மனிதனுக்கு இயல்பாகவே அமைந்துவிட்டது ஆடம்பரமின்றி செயற்கையான அழகை வழிய உண்டு பண்ணாத வகையில் கண்ணியமான தோற்றத்தை உருவாக்கி கொள்வதை இஸ்லாம் எப்போதும் தடை செய்ததில்லை அதிலும் குறிப்பாக படைத்த இரட்சகனை வணங்குவதற்காக முற்படுகின்ற மிக அழகான தோற்றத்தோடு காட்சி அளிக்க வேண்டும் என்று வழிகாட்டி தருகிறது பணிவின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் எப்போதும் அழகிய தோற்றத்துடன் காணப்படுவார்கள் தங்களது தோழர்களையும் அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துவார்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் வீட்டிலும் வெளியிலும் இஸ்லாமியர்கள் தங்கள் தோற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் தன்மீது அக்கறை எடுத்துக்கொள்பவர்கள் தன்னை பல வகையிலே கொண்டு அழகுபடுத்திக் கொள்வார்கள் வீண் செலவுகள் ஏதுமின்றி ஒருவர் தமது தாடி தலைமுடிகளுக்கு எண்ணெய் தேய்த்து வாரி கொண்டு தூய்மையாகவும் அழகிய அமைப்பில் தன்னை வைத்து கொள்வதும் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹுலையசல்லம் அவர்களுடைய பண்புதான் என்பதை இந்த உலகத்திற்கு இஸ்லாம் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது இந்த அடிப்படையிலே நல்ல உடைகளை அணிய வேண்டும் தலையை அப்படியே தலைவிரி கோலமாக இல்லாமல் எண்ணெய் தேய்த்து தலைவாரி கொள்ள வேண்டும் நம்முடைய காலணிகளை செருப்புக்களை நம்முடைய உடல் நலத்திற்கு ஏற்ற வகையிலே அமைத்து கொள்ள வேண்டும் இதுவெல்லாம் இஸ்லாம் காட்டித்தந்த வழிமுறைகளில் உள்ளவை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இத்தகைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வபரகா